ஆப்பம் நல்லா பஞ்சு போல் வெள்ளை வெள்ளர்னு வர்றதுக்கு நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை மட்டும் ஊற்றி செய்யுங்க. டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு 1 கிலோ பச்சரிசியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரே நேரத்தில் மிக்சியில் அரைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதி அரைச்சிட்டு ரெண்டாவது அரைக்கும் போது கூடவே 1 கப்பு சோறு, 1 கப்பு தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, தேவைக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி ரெண்டு மாவையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துக்க கூடாது, கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு மாவும் ஒன்றா சேர மாதிரி கலந்துட்டு மூடி போட்டுட்டு ராத்திரி முழுக்க இல்லைன்னா 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளிச்ச மாவு கூட 1 கப்பு பனங்கல் சேர்த்துக்கோங்க. பனங்கல் சேர்த்ததுமே மாவு இது மாதிரி நல்லா நுரைச்சி வரும். நல்லா கலந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஆப்பம் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. நல்ல சூடான ஆப்பச்சட்டியில் மாவை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளர்னு பஞ்சு போல் ஆப்பம் ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.